வணக்கம். இன்னைக்கு நாம காதல் அப்புறம் உறவுகள் பத்தி சில முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, நிறைய பேருடைய கருத்துக்கள், அனுபவங்கள், Stephen Speaks, Lori Gottlieb, Joe Dispenza மாதிரி பலரோட பார்வைகளை வச்சுதான் இந்த உரையாடலை அமைச்சிருக்கோம்.
சரி, இதோட நோக்கம் என்னன்னா உங்களை நீங்களே நல்லா புரிஞ்சுக்கவும், நல்ல உறவுகளை உருவாக்கவும், ஒரு பெட்டர் பர்சனா வளரவும் இது ஹெல்ப் பண்ணும்னு நம்புறோம்.
அப்போ ஆரம்பிக்கலாமா? வாங்க, இந்த சிந்தனைகளை கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
முதல்ல ஸ்டெஃபன் ஸ்பீக்ஸ் சொல்ற ஒரு விஷயம், நம்ம நேரம் ஒரு உறவுல வீணாயிட்டு இருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அது எப்படி?
அவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல நீங்க ஏன் இந்த உறவுல இருக்கீங்க, அத நேர்மையா உங்களை நீங்களே கேட்கணும்.
நேர்மையா?
ஆமா, ஒரு உண்மையான பாசம், ஒரு பிணைப்பு, விருப்பம் இதெல்லாம் இல்லாம சும்மா ஒரு பழக்கத்துக்காகவோ இல்ல தனியா இருக்கோமேங்கிற பயத்துக்காகவும் இருந்தா அது டைம் வேஸ்ட், நேர விரயம்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
ஆமா, அந்த நேர்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் சொல்ற மாதிரி பிரச்சனைகளை பேசி தீர்க்காம தள்ளி போடுறது, இல்ல பேசவே தயங்குறது.
கரெக்ட். வாழ்க்கையோட குறிக்கோள்கள் ரெண்டு பேருக்கும் ஒத்துப்போகாம இருக்கிறது, இதெல்லாம் கூட அறிகுறிகள் தான்.
ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த உள்ளுணர்வை நம்பணும்னு சொல்றாரு. இது சரியில்லைன்னு நமக்குள்ள தோணும், ஆனா நாமளே சமாதானம் சொல்லிக்கிறோம். இது எவ்ளோ பெரிய நேர விரயம் இல்லையா?
நிச்சயமா. பல சமயம் ஆரம்பத்திலே தெரியும், ஆனா நாம ஏத்துக்க மாட்டோம். அதே ஸ்டிஃபன் அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. உண்மையான பிணைப்புக்கும் வெறும் அட்ராக்ஷன், இந்த கெமிஸ்ட்ரின்னு சொல்றோமே, அதுக்கும் உள்ள வித்தியாசம்.
ஓ, கெமிஸ்ட்ரி அது பெரும்பாலும் ஒரு மேலோட்டமான விஷயமா?
ஆமா, ஒரு ஈர்ப்பு இருக்கலாம், நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கலாம். ஆனா அந்த உறவுல நீங்க நீங்களா இருக்க முடியுதா? அவங்களோட லைஃப் ஸ்டைல், அவங்க எதிர்பார்ப்பு, இதெல்லாம் உங்களுக்கு உண்மையிலே தெரியுமா? அதை யோசிக்கணும்.
இதுக்கு நல்லா பேசணும், ஆழமா பேசணும். வெறும் கெமிஸ்ட்ரி மட்டும் பத்தாது.
பிணைப்புங்கிறது ஸ்டெஃபன் சொல்ற மாதிரி ரெண்டு பேரோட பாதைகளும் நோக்கங்களும் ஒன்னா சேர்றது. இதுக்கு டீப்பான புரிதல் வேணும்.
சில சமயம் அந்த முதல் ஈர்ப்பு கெடுத்துக்க வேணான்னு கஷ்டமான கேள்விகளை கேட்கவே நாம பயப்படுறோம்.
ஆமா, ஆனா அது இல்லாம உண்மையான பிணைப்பு எப்படி உருவாகும்? சரி, இப்போ லோரி கோட்லிப் என்ன சொல்றாங்கன்னு பாப்போமா? அவங்க சுய ஆய்வை பத்தி பேசுறாங்க.
சுய ஆய்வா? அதாவது
முன்னாடி இருந்த ரிலேஷன்ஷிப்ஸ் ஏன் ஒர்க் அவுட் ஆகல, அதுல நம்ம பங்கு என்ன, இதையெல்லாம் யோசிக்கிறது. தனியா இருக்கிறது ஒரு குறை இல்ல, அது இந்த மாதிரி யோசிக்க ஒரு நல்ல டைம்னு சொல்றாங்க.
இது ரொம்ப பவர்ஃபுல்லான கருத்து. நாம தெரியாமலே நம்மளோட பழைய பிரச்சனைகளை, தீர்க்கப்படாத விஷயங்களை புதிய உறவுகள்ல தேடுறோம்னு சொல்றது யோசிக்க வைக்குது.
ஆமா, அந்த மாதிரி தப்பான பேட்டர்ன்ஸ் அடையாளம் கண்டு அதை சரி செய்ய முயற்சி பண்ணாதான் நாம ஹெல்த்தியான ஆட்களை ஈர்க்க முடியும்.
அதுக்கு ஃபியூச்சரை பத்தி ரொம்ப கற்பனை பண்றதை விட ஃபியூச்சர் ட்ரிப்பிங், இப்போ நிகழ்காலத்துல குறிப்பா சண்டை சச்சரவு வரும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்றோங்கிறது முக்கியம்னு சொல்றாங்க. இந்த ரப்சர் அண்ட் ரிப்பேர் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓ, ரப்சர்னா உறவுல வர்ற விரிசல்கள், கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன மனஸ்தாபம். ரிப்பேர்னா அந்த விரிசலை சரி செய்ய ரெண்டு பேரும் முயற்சி பண்றது, பேசுறது, புரிஞ்சுக்கிறது, மன்னிக்கிறது.
சரி சரி.
ஒரு உறவு எவ்வளவு ஆரோக்கியமா இருக்குங்கிறது இந்த விரிசல்களை எப்படி சரி செய்யறாங்கங்கிறத பொறுத்ததுன்னு லாரி சொல்றாங்க.
அருமை. இது டாக்டர் ஜோ டிஸ்பென்சா சொல்றதோட கொஞ்சம் ஒத்துப்போகுது இல்லையா? அதாவது நீங்க எப்படிப்பட்ட ஒருத்தரை ஈர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த குணங்களை முதல்ல நீங்களே வளர்த்துக்கணும்னு சொல்றாரு.
அதேதான். ஒரு பிரச்சனை வர வரைக்கும் வெயிட் பண்ணாம இப்பவே அந்த மாற்றத்தை நம்ம உருவாக்கணும். நீங்க உங்களுக்குள்ளேயே ஒரு சந்தோஷமா நிறைவா உணரும்போது வெளியே தேடுறத நிறுத்திடுவீங்க.
அப்போதான் அந்த நிலையில தான் சரியான நபர் நம்ம பக்கம் வருவாங்கன்னு சொல்றாரு.
ஆமா, மாற்றம் நமக்குள்ளே இருந்து தான் ஆரம்பிக்கணும்.
அப்போ இந்த the one சொல்றாங்களே, அந்த ஒரே ஒரு சரியான நபர், அத பத்தி மேத்யூ ஹஸ்ஸி என்ன சொல்றாரு? அதுவும் உங்க குறிப்புகள்ல இருக்கு.
ஹஸ்ஸி வந்து அத ஒரு கட்டுக்கதைன்னு சொல்றாரு.
அப்படியா?
பணம், தோற்றம், மத்தவங்க என்ன நினைப்பாங்க, இந்த மாதிரி ஈகோ சம்பந்தப்பட்ட எதிர்பார்ப்புகளை விட்டுட்டு ஒரு நல்ல உறவுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள், அதாவது நல்ல குணம், நேர்மை, இந்த மாதிரி. அப்புறம் அந்த உறவுல நிலைச்சு நிக்க கமிட்மெண்ட் இருக்கான்னு பார்க்க சொல்றாரு.
ஓ, அப்போ சரியான ஆள் கிடைக்கலன்னு குறவட்டுக்கிறத விட
சட்லிங் ஃபார் ஒரு நல்ல அடிப்படை இருக்கிற ஒருத்தரை நாமளே தேர்ந்தெடுத்து
சட்லிங் ஆன்.
ஆமா, தேர்ந்தெடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த உறவை ஒரு அசாதாரணமான உறவை உருவாக்க முடியும்னு சொல்றாரு.
இது ஒரு சாய்ஸ், இது ஒரு சக்தி வாய்ந்த தேர்வு.
நிச்சயமா.
ஆனா சில சமயம் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் சில உறவுகள் சரியாகாது.
அப்போ
அப்ப என்ன பண்றது?
ஜேம்ஸ் கார்டன் சொல்ற மாதிரி சில விஷயங்களை விட்டு கொடுக்கறதுல, விட்டு விடுவதுல கூட ஒரு அழகு இருக்கு. ஒரு பலூனை ரொம்ப டைட்டா பிடிச்சா அதோட அழகு போயிடும்ல. உறவுகளும் அப்படிதானா? ஆமா, சில சமயம் விட்டுடுறது தான் நல்லது. அது புதுசா சில விஷயங்களுக்கு வழிவகுக்கும். ஹார்ட் பிரேக் ஆனா கூட அது அன்போட மென்மைய புரிய வைக்கும். அடுத்த உறவுக்கு நம்ம தயார்படுத்தும்னு அவர் சொல்றாரு.
கேட்க கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அதுல ஒரு உண்மை இருக்கு. சரி, கடைசியா ராதி தெவ்லுக்கியா ஷெட்டி உறவுல நம்மள இழக்காம எப்படி முழுமையா அன்பு செலுத்துறது?
அவங்க சொல்றது, எவ்வளவு நேரம் சேர்ந்திருக்கோங்கிறத விட அந்த நேரத்தோட தரம், குவாலிட்டி தான் முக்கியம். முழு கவனத்தோட பிரசன்ஸ் செலவழிக்கிற கொஞ்ச நிமிஷம் கூட ரொம்ப நேரமா டிஸ்ட்ராக்டடா இருக்கிறத விட அதிக அன்பையும் நிறைவையும் தரும்.
கவனம், பிரசன்ஸ், ஆமா.
அதே மாதிரி மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது நல்லதுதான். ஆனா ஏன் பண்றோம்னு யோசிக்கணும். உண்மையாவே அக்கறையா, இல்ல நம்மள நாம முக்கியமா காட்டிக்கவா, இல்ல நம்ம பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கவா, இதெல்லாம் பார்க்கணும்.
ஆகா, மொத்தத்தில் இந்த எல்லா கருத்துக்களையும் சேர்த்து பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, காதல்ங்கிறது சரியான ஆளை தேடுறதும் மட்டும் இல்ல, நாமளே சரியான நபரா மாறுறதும் அந்த உறவை கவனமா வளர்க்கறதும் சேர்ந்தது.
கரெக்ட். சுய விழிப்புணர்வு, நேர்மை, வளர்ச்சி, அப்புறம் கமிட்மெண்ட், இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு புரியுது.
நிச்சயமா. இந்த உரையாடல் உங்களுடைய காதல் உறவுகள் பற்றின பார்வையில ஒரு புது தெளிவு கொடுத்துருக்கோம்னு நாங்க நம்புறோம்.
ஆமா.
இப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நாம பேசின விஷயங்கள்ல எது உங்க அனுபவத்தோட ரொம்ப ஒத்து போகுது? இல்லனா உங்களுக்கான அந்த சுய ஆய்வை இன்னும் கொஞ்சம் ஆழமா செய்யறதுக்கு இந்த கருத்துக்கள் எப்படி உதவலாம்?